மம்னிஷு,
நான்
என்ன பண்ற?
இது என்ன இப்போ தானே வந்த வேலைக்கு போயிட்டு
ஆ
அதான் பார்த்து குடிக்கணும். சரி ஜூஸ் போடலாமான்னு பார்த்தேன். எலுமிச்சை பழம் குடிக்க போகணும்.
எலுமிச்சம் நானே கொண்டு வந்தேன். நானும் சரி ஜூஸ் போடலான்ட்டு.
இங்கே நல்லதாக போச்சே.
சரி உங்கள் வீட்டில் ஐஸ் கட்டி இருக்கும்ட்டுதான் சரி இங்கேயே ஓனோன்னா அப்படியே போட்டு குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி ரெண்டு டம்ளர் போட்டு வரேன்.
ஆ மூணு டம்ளர் போடு.
உங்களுக்கு ஒன்று எக்ஸ்ட்ராவா?
ஆ ஆ அப்புறம் எலுமிச்சங்காய் சமைச்சிட்டு வந்துருக்கணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம்
Five minutes later.
அப்பாடா எப்படி போட்டு வந்துட்டேன். ஆ
நாளை இந்த நாள் இன்னும் போகலையா? சரி நான் குடிக்கலாமா?
ஆ
நல்லா ஜில்லுன்னு இருக்குண்ணா. மூணு ஐஸ் கட்டி போட்டேன்.
மூணு போட்டியா? நல்லா போச்சா.
இந்தாங்க உங்களுக்கு பெரிய டம்ளர்.
ஆ ஆ
வடிக்கவே வடிக்க இதுவே சரி வடிக்க எடுத்து வரலாமா? இரு எடுத்து வரேன்.
அட வாடிக்காட்டின்னு ஊற்ற அப்படியே.
அது எலுமிச்சை கொட்டையெல்லாம் இருக்குது.
ஆடா அப்படியே மென்று தின்னுட்டா தீர்ந்தது.
அப்புறம் போட்டால் பாரு ஜூஸு அப்படிம்பீங்க.
ம்
கசப்பாக இருக்குது. இந்த மாதிரி டெய்லி ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
ஆ
என்ன மூணு டம்ளர் வருவாத்தா ரெண்டு டம்ளர் வரதான்னு தெரியுது.
போதும்.
நாளைக்கு இதே மாதிரி லெமன் எடுத்து வாண்ணா.
ஆ ஆ யாராச்சும் போட்டிருந்தா தானே வர முடியும்.
லெமன் இதே மாதிரி எடுத்து வாங்க. எங்கே போட்டுக்கிறாங்க?
அது உனக்கு எதுக்கு? நீ குடி.
கடையில் போட்டிருக்காங்களா?
ஆ
ம் போதும் போதும்.
ஆ குடி. ஆ நல்லா இருக்குதுயா, குளு குளுன்னு இருக்குது.
ம் இந்த வெயிலுக்கு லெமன் ஜூஸ் குடிச்சது நல்லதாம்மா. நீங்கள் தான் சொன்னீங்க போன டைம் குடிச்சிங்களா?
ம் ஆ ஆ
பரவாயில்ல, நான் தோலை உரிக்காம போட்டாலே அந்த கசப்பெல்லாம் ஒரு அளவாக புரிஞ்சுட்டு மாட்டேங்குது.
ம் ஆ
என்னென்னா
ஏ
லைட்டாக ஏதோ தலை சுற்றுற மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அப்படி ஆகுதா?
ம் ஆ எனக்கு இந்த ஏன் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
உங்களுக்குமா?
ம்
விளையாட்டு சொல்கிறீங்களா?
இல்லை, எனக்கு இந்த ஐஸ் கட்டி வச்சா போட்டியா?
ஆ ரெண்டு தான் போட்டேன்னு பிரச்சனை இருக்குது. லைட்டாக ஏதோ கிருகிருன்னு வர மாதிரி இருக்குது.
ம் எனக்கே தலை வலிக்குது.
என்ன பண்ணீங்க?
ஒன்றும் பண்ணல.
ஆ.
எலுமிச்சங்காய் வாங்கலான்னு பயணம் போனேன்.
ஆ.
அப்புறம் அந்த முக்தாத்துக்கிட்ட போகையில் கடந்தது.
என்ன கிடந்தது?
எலுமிச்சங்காய்.
ஆ.
எலுமிச்சங்காய், கோழி முட்டை, அடுப்புக்கறி, அது என்னமோ மிளகாய், உப்பு இதெல்லாம் கிடந்துச்சு.
ஆ. சரி.
அது சரி கடைக்கு போகாட்டின்னு எலுமிச்சங்காய் அப்பதான் போட்டிருப்பாங்கன்னு நல்லா இருந்தது.
நோ, அதே எதுக்கு எடுத்து வந்த?
எடுத்து பார்த்தேன்.
ஆ.
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருப்பாங்களாட்டுக்குது.
ஆ.
விறு விறுன்னு இருந்துச்சு.
ஆ.
சரி நல்லா தான் இருக்குதுன்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ.
அப்புறம் கோழி முட்டை ஒன்று கிடந்தது.
ஆ.
அது கொஞ்சம் தூர் போய் கிடந்தது. நான் அதை எடுத்து வந்து நாய்க்கு போட்டு எலுமிச்சங்காய் எடுத்து இங்கே வந்துட்டேன்.
ஆ. நோ, ஏதோ செஞ்சு செய்வன வச்சுக்கிறாங்க அந்த எலுமிச்சம் பழத்தில்.
ஆ.
அதை போய் ஐயையோ, நீ என்ன பண்ணுறது?
ம். அது தலைவலிக்கிற மாதிரி இருக்குதா?
எனக்கு இப்போ லைட்டாக ஏதோ தொண்டையெல்லாம் கரகரன்னு மாதிரி இருக்குது.
ஆ.
வச்சு அடிச்சிட்டாங்களே சூரியத்தை.
எவனுக்கோ வச்சது இந்த வழியில் கிடக்கிற சாணியடி வாயில் போட்ட மாதிரி ஆகி போச்சு. ஐயோ,
இந்த நேரத்தில் டயலாக் தேவையா?
அதனால போய் ஏதோ மந்திரவாதி பார்க்கலாம்.
வாங்க, அந்த சாமி போயிட்டு வருவோம். ஒரு தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா சரியா போயிடும்.
ஆ ஆ ஆ பாய்கிட்டே போய் திருநீர் குடிச்சிட்டு வா, மா மலர்னு. நான் என்னாச்சுன்னு தெரியல.
ஆ, நாய் முட்டை போட்டீங்களா?
ஆ ஆ.
ஐயோ, அதை போய் பாருங்க முதல்ல.